Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஆனந்த்.
நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இவர்கள் ரெண்டு பேருமே வந்து இப்போ ஆஹ் மத்திய அரசு கிட்ட நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்குமான ஒரு விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
நாயுடு கோரிக்கையை வந்து அவர் அந்த உள்ளூர் அரசியல் எதிரி ஜெகனை எதிர்த்து தான். என்ன காரணம்னா தலைநகர் இல்லை. ஹைதராபாத் வந்து பத்து வருஷம் ரெண்டு மாநிலத்துக்கும் தலைநகராக இருந்தது. இப்ப தலைநகர் கிடையாது. புதிய தலைநகரை பத்து வருஷத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணாரு, அதுதான் அமராவதி. ஆனா அதுக்கு பிறகு ஜெகன் வந்து அதை மாற்றி மூன்று தலைநகர்னு சொல்லி அந்த பிரச்சனையை குழப்பிட்டாரு. பத்து வருஷமா எந்த வேலையும் நடக்கல. பத்து வருஷமா கட்டுமானம் நடக்கலைன்னா எவ்வளவு விலை ஏறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இப்போ புதிதாக நீங்க தலைநகரை நிர்மாணம் செய்யணும்னா பழைய பட்ஜெட்டே கூட பத்தாது, ரொம்ப பெரிய பட்ஜெட் தேவைப்படும். ஆந்திராவோட பட்ஜெட்ல அதுக்கு சாத்தியம் இல்லை. அப்போ ஸ்பெஷல் பட்ஜெட் வேணும். சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, எனக்கு வந்து சபாநாயகர் பதவி இல்லாட்டாலும் பரவாயில்ல, மந்திரி பதவி இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடு வேணும்ன்றாரு. சிறப்பு நிதி ஒதுக்கீடுங்கிற பேர்ல வராட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வகையில வந்து எனக்கு நிதி வேணும்ன்றாரு. அப்போ பட்ஜெட்ல ரெண்டு விஷயம் செய்யணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஒன்று, ஒரு ஆயில் ரிஃபைனரி, அது வந்தா வைசாக் இந்த சைட்ல பெரிய அளவுக்கான ஒரு இன் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் என்பது அவரது எதிர்பார்ப்பு. அமராவதிக்கு கூட அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், புதிய தலைநகர் கூட யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த ஆயில் ரிஃபைனரி அமைவதற்கான ஒரு நிதி ஒதுக்கீடு பட்ஜெட்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா முதல் கட்ட நிதி ஒதுக்கீடு தான். ஆரம்ப கட்டத்துல ஆய்வு மேற்கொள்ளுதல், ஆரம்ப கட்ட பணிகள், அப்புறம் வந்து டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, இப்படி தான் போகும் எந்த திட்ட பணியும். ஸோ ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ்ல அதை ஸ்டார்ட் பண்ண முடியும். எனவே வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டை பேரளவுக்கு அறிவிச்சுட்டு இந்த வருஷத்துக்குள்ள செலவு பண்றதுக்கு தௌசண்ட் க்ரோர்ஸ் அறிவிப்பாங்க. இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கிறாங்க, எத்தனை வருஷம் அது கட்டி முடிக்கிறதுக்கு? ஆனா பட்ஜெட்ல அதை வந்து பிரமாதமா சொல்லிடுவாங்க. அது மாதிரியான ஒரு அறிவிப்பு தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு லட்சம் கோடி ரூபாய்லாம் எந்த பட்ஜெட்லயும் வந்து எந்த மாநிலத்துக்கும் கொடுக்க முடியாது. அப்ப இண்டிகேஷன் பண்ணலாம் பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஃபைனான்சியல் சர்வே, அது போக வந்து நிறைய அறிவிப்புகள்லாம் வரும்போது இண்டிகேஷன் பண்ணலாம். அதோட வந்து சந்திரபாபு நாயுடு ஆந்திர அரசியல்ல அவர் ஜெகனை சமாளிச்ச ஒரு பொலிட்டிக்கல் சாட்டிஸ்பாக்சன் தான் அவருக்கு கிடைக்கும். ஆனா முழுமையா ஜெகனை பிஜேபி அப்படியே புறக்கணிக்குமான சந்தேகம். ஏன்னா அவர்கிட்ட பன்னிரெண்டு ராஜ்யசபா எம்பி இருக்காங்க. ஒவ்வொன்றும் ராஜ்யசபால நிறைவேறதுக்கு அந்த பன்னிரெண்டு பேர் தேவை. எனவே ஜெகனையும் வந்து சைட் பை சைடு வச்சுக்க தான் பிஜேபி விரும்பும், மத்திய அரசாங்கம் விரும்பும், வேற வழி கிடையாது அவங்களுக்கு. ஆனா அது நாயுடுக்கு அது வந்து பொருந்தி வராது. என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு அது லோக்கல் பாலிடிக்ஸ். உதாரணமா இங்க அதிமுகவை வச்சுக்கிட்டு எப்படி திமுக ஆதரவோட இருக்க முடியும், இல்ல திமுக வச்சுக்கிட்டு எப்படி அதிமுக ஆதரவோட இருக்க முடியும்? ரெண்டும் லோக்கல் பார்ட்டி, ஸ்டேட் பார்ட்டி.
எனவே நாயுடுவோட அதிருப்தி எப்போ வெளிப்படும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வெளிப்படும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நீங்களே சொன்ன மாதிரி இடைக்கால பட்ஜெட் போட்டாச்சு. இப்போ முழு பட்ஜெட்டு முழு பட்ஜெட்டை முழு நிறைவேற்றுறதுக்கே சில மாதங்கள் தான் இன்னும் இருக்கு. இதுக்கு இடையில தேர்தல் வருது, மகாராஷ்டிரா தேர்தல் வருது, ஹரியானா தேர்தல் வருது, ஜார்க்கண்ட் தேர்தல் வருது, அடுத்த மா அடுத்த வருஷம் ஆரம்பத்திலையும் தேர்தல்கள் வருது. அப்ப இதெல்லாம் தாண்டித்தான் மத்திய அரசு உறுதியா இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்ப மத்திய அரசு ஒருவேளை பிஜேபி பெரிய அளவுக்கு தேர்தல்கள்ல ஃபெயிலியர் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாநிலம், பீகார் வரும்போது அது பெரிய மாநிலமாகவும் சேர்ந்துரும். அந்த இடம் தான் வந்து உண்மையிலேயே இவங்களுக்கு கிராஸ் பண்ண கஷ்டம். என்னன்னா அந்த இடத்துல சந்திரபாபு நாயுடு ரோல் கிடையாது, பீகார்னா நிதிஷ்குமார் ரோல் இருக்கு. பட் ஹரியானாவிலேயோ மத்திய பிரதேசத்திலேயோ மன்னிக்கணும் மகாராஷ்டிராவிலேயோ ஜார்க்கண்ட்லேயோ நாயுடு ரோல் கிடையாது. எனவே அவர் வெயிட் அண்ட் வாட்ச் தான். இது எப்படி போகுது என்பதை பார்த்து கொண்டுதான் அவர் அடுத்த கட்ட முடிவு எடுப்பாரு. அவர் முடிவு எடுக்கும் போது அவர் ஜாக்கிரதையா கையாள வேண்டிய இடம் எதுன்னா ஜெகனோட ஆதரவு. இவர் ஆதரவு வாபஸ் வாங்கினா ஜெகன் ஆதரவு கொடுத்துருவாரு. அந்த இடத்த அவர் கேர்ஃபுல்லா வாட்ச் பண்றாருன்னு தான் நான் உணர்றேன்.
இப்போ சிறப்பு அந்தஸ்து கொடுக்கறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு இருந்து பார்த்தாலுமே கூட சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் வந்து பாஜகவினராலே வந்து சந்தர்ப்பவாதிகள்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ இதுவும் கிடைக்கல அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா இப்ப ஆல்ரெடி இப்ப எதிர்கட்சியினர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துரும் இல்லையா? இப்ப இந்த ஆட்சியில் மாற்றம் அப்படிங்கிறது நிகழ வாய்ப்பாயிடும் இல்லையா?
இல்ல, அது நடக்கவே நடக்காது. என்ன காரணம்னா, இப்பதான் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு எல்லா எம்பிக்களும் பதவி ஏற்றிருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் கவிழ்றதா வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, நூறு எம்பி வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சியால ஒரு அரசாங்கம் அமைக்க முடியுமா? அது எப்படி சாத்தியம்? இருநூத்தி நாற்பது வச்சுக்கிட்டே இந்த பாடு. ஸோ வெறும் ஹண்ட்ரடை வச்சுட்டு சாத்தியம் இல்லை. அப்ப தேர்தலை நோக்கி போகணும். அப்ப மூணு மாசத்துல நம்ம எம்பிக்கள் எல்லாம் இன்னொரு தேர்தலை சந்திக்க தயாரா இருப்பாங்களா? அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை. அரசியல் ரீதியாக மேடைகள்ல பேசலாம். ரெண்டு வருஷம் ஆனா வேற வழி இல்லாம கூட கவலலாம். இல்லைன்னா பிஜேபிக்குள்ள பெரிய எதிர்ப்பு குரல் வரணும் மோடி தலைமைக்கு எதிராக. பிஜேபிக்குள்ள கலக குரல் வந்து நூறு எம்பிக்களோ நூத்தி இருபத்தஞ்சு எம்பிக்களோ இன்னொரு தலைவர் பின்னாடி அணிவகுத்து அப்படியான ஒரு வாய்ப்பு வந்தா தான். எனக்கு தெரிஞ்சு அப்படியான வாய்ப்பெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. நிதிஷ்குமாரும் சரி, சந்திரபாபு நாயுடுவும் சரி, இல்ல சிராக் பஸ்வான் யாருமே இன்றைய சூழ்நிலையில் அவரவர்கள் இப்போது அடைந்திருக்கிற உயரத்தை விட்டு இறங்க மாட்டாங்க. நாயுடுக்கு அஞ்சு வருஷம், அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு முதலமைச்சரா இருக்கணும் இல்லையா? அது போக அவர் கையில இப்ப என்ன எம்பிக்கள் இருக்காங்களோ அது, அப்புறம் ராஜ்யசபால வந்து வேகன்சி வர வர நடக்கிற எல்லா எலெக்ஷன்லயும் அவர் ஜெயிக்கணும். அது அடுத்த கம்பல்ஷன். நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் டேர்ம் முடியும், அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருக்கணும். ஸோ இந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ல தான் தேசிய அரசியல் நகருமே தவிர பிஜேபி அரசை கவுக்கணுங்கிறதெல்லாம் நோக்கமாவே இருக்காது. இன்னும் பச்சையா சொன்னா தமிழ்நாட்டில தான் சித்தாந்த ரீதியா பிஜேபி பிஜேபி எதிர்ப்பெல்லாம். வட இந்தியாவில பிஜேபி ஒரு கட்சி, அவ்வளவுதான். அங்க சித்தாந்த ரீதியான எதிர்ப்பெல்லாம் கிடையாது. இடஒதுக்கீடு சம்பந்தமான நம்ம வைக்கிற எந்த வாதமுமே வந்து வட இந்தியாவில பெருசா வர்றதே கிடையாது. இப்பதான் வந்து பீகார்ல வந்து அதை கொண்டு வந்தாங்க. நான் சொன்னது எங்க கர்பூரி தாக்கூர் காலத்துலதான் முதல்ல வந்துச்சு. அதுக்கு பிறகு விபி சிங் காலம், விபி சிங் காலத்துல மண்டல் கமிஷன், மண்டல் வர்சஸ் கமண்டல், அந்த பாலிடிக்ஸ் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு. இப்ப பிஜேபி மேட்டுக்குடி மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிற கட்சிங்கிற முத்திரை அப்பதான் விழுந்துச்சு. அவங்களே அந்த முத்திரையை உடைக்கிறதுக்கு பெரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போக சட்டமன்ற தேர்தல்கள் வரிசையா வரும்போது யாரு வந்து இந்த ஃபைட்டுக்குள்ள போவாங்க? எந்த கட்சியுமே போகாது. அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு அறவே இல்லை.
இந்த மோடி அரசாங்கம் அமைந்ததற்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்காக உங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படுது அப்படின்னு வச்சாலுமே கூட இப்ப அடுத்த மாநிலங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சொல்லிடுவாங்களே, ஆல்ரெடி வந்து பாஜக அரசு எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் வந்து இவங்க நிதியெல்லாம் வந்து அதிகப்படியா ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இந்த பட்ஜெட் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் களத்தை என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தும்?
பட்ஜெட் வந்து முழுமையா வெளிவந்த பிறகுதான் நம்ம இதை பத்தி பேச முடியும். சிறப்பு அந்தஸ்துன்னு கொடுக்கறதுக்கு நம்ம அரசியல் சாசனத்துல வழி கிடையாது. அப்படி கொடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. சில திட்டங்களை வந்து ஸ்பெஷலா ஒதுக்கலாம், சிறப்பு அந்தஸ்துன்னு சொல்லாம ஒதுக்கலாம். இப்போ உதாரணமா தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கே வந்து இந்த கடற்படை ஏரியா சாகர் மாலா திட்டம் இருக்கு. அதை நீங்க சிறப்பு அந்தஸ்துன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பணம் இதுல உள்ள வரணும். இது வரைக்கும் அது சரியா வரலாங்கிறது வேற விஷயம். இப்படித்தான் செய்ய முடியும். அது ஒரு எல்லா மாநிலங்கள்லயும் சிறப்பான ஒரு மாநிலம், அதுக்கான சிறப்பு அந்தஸ்துனா காஷ்மீருக்கு கொடுத்த சிறப்பு அந்தஸ்து மட்டும்தான் இந்தியாவிலேயே நான் ஒரு உதாரணத்துக்கு இருக்கு. த்ரீ செவன்டி த்ரீ செவன்டி ரத்து, சிறப்பு அந்தஸ்து, சிறப்பு எல்லாமே சிறப்பு, அது ரத்து. ரத்து செய்யும்போது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஒரு மாநிலத்தை மட்டும் மற்ற மாநிலங்கள்ல இருந்து சிறப்பா ட்ரீட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரத்தாகி போச்சுல. அப்ப ஆந்திராவுக்கு மட்டும் எப்படி செய்ய முடியும்? இல்லை பீகாருக்கு மட்டும் எப்படி செய்ய முடியும்? அப்படி செய்ய முடியாது. த்ரீ செவன்ட்டியை தாண்டி த்ரீ செவன்டி ஒன்னு இருக்கு. த்ரீ செவன்டி ஒன்ல பல்வேறு சலுகைகள் காட்டலாம். ஆனா அப்படி காட்டுவதற்கு மத்திய அரசு தயாராக வராது. என்ன காரணம்னா, நீங்க பிஜேபி ஆள்ற மாநிலம் ஆளாத மாநிலம்னு பிரிக்க அப்படி பார்க்காட்டா கூட எல்லையோர மாநிலங்கள் வந்து நிறைய டிமாண்ட் வைக்கும், அதை சமாளிக்க முடியாது. எனவே அதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் உணரல. அதாவது பீகாருக்கோ ஆந்திராவுக்கோ ஸ்பெஷல் பேக்கேஜ் இல்லைன்னா சிறப்பு அந்தஸ்து என்கிற ரீதியில எந்த அறிவிப்பும் வராது.
ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு அறவே இல்லை என்றாலும் கூட இன்னும் எதிர்கட்சியினர் வந்து ஜஸ்ட் அவங்க பேசணும்னு பேசுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ இந்த கவிழ்ப்பை பத்தி பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு கமெண்ட்ஸ்.
எதிர்கட்சி அப்படித்தானே பேசி ஆகணும், வேற வழி இல்லையே. எதிர்கட்சி அப்படித்தானே பேசி ஆகணும். அவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்ச நாள்ல அது அப்படியே அலுப்பாயிரும்.
சொல்லிட்டே இருக்காங்க, என்ன நடக்க போகுது, ஒன்றும் நடக்காதுன்னு அலுப்பாயிரும். ஏ குஜராத்ல போய் ராகுல் காந்தி பேசுறாரு, பிஜேபி வந்து குஜராத்தை விட்டு பிஜேபி பிஜேபியை குஜராத்தில் நாங்கள் தோற்கடிப்போம்னு அப்படி சொல்ற எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு. அப்பதான் கட்சிக்காரனை உற்சாகமா வச்சிருக்க முடியும். அதெல்லாம் வந்து சரியான நகர்வுகள் தான். அரசியல் ரீதியாக அப்படி சொல்வது எல்லாமே சரிதான். நம்ம வந்து பேசும்போது, அதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணும்போது அது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு அனலைஸ் பண்ணும்ல.
கண்டிப்பா.
சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
இல்ல.
வாய்ப்பு இல்லை இல்லை தம்பி. ஏன்னா எம்பி பத்தாது. சரி, பிஜேபி இரநூறு கீழே இருந்துன்னு வைங்க, டூ ஃபார்ட்டிக்கு மேல டூ ஹண்ட்ரட் கீழே, காங்கிரஸ் ஒன் பிப்டிக்கு மேல இருந்தா இதெல்லாம் சாத்தியம்.
புரியுது, புரியுது.
ஏன்னா பிற எதிர்கட்சிகள் ஒரு பத்து பதினஞ்சு எதிர்கட்சி சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க முடியும். இப்ப அப்படியான வாய்ப்பே இல்லையே. அப்புறம் எதிர்கட்சிகளுக்குள்ள எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இப்போதைக்கு இந்த ஆரம்ப ஜோர்ல வந்து ஒற்றுமை இருக்கிற மாதிரி தெரியுது. இப்பவே பாருங்க, ஹரியானால ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் மாநில தேர்தலில் கூட்டணி கிடையாது. ஹரியானா மாநில காங்கிரஸ் தலைவர் வந்து ஹூடான்னு நினைக்கிறேன் அவர் பேரு, அவர் இன்னைக்கு ஒரு ஆங்கில பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காரு. ஏன் வந்து கூட்டணி சாத்தியம் இல்லைங்கிறது சொல்லும் போது, நாங்க தேசிய அளவுல தாங்க கூட்டணி வச்சிருந்தோம், ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த கூட்டணி கிடையாது, தேசிய அளவிலேயே நாங்க குருஷேத்ரா ஒரே ஒரு சீட்டு தான் ஆம் ஆத்மிக்கு கொடுத்தோம், அதுலயும் அவங்க தோத்து போயிட்டாங்க. இப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா அதுல காங்கிரஸே போட்டி போட்டுதான் ஜெயிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா போஸ்ட் போல் ஃபிகர்ஸ் அனலைஸ் பண்ணா அப்படி தெரியுது. ஹரியானா மாநிலம் முழுவதும் உள்ள சட்டமன்ற தொகுதிகளை லோக்சபா ரிசல்ட் வைஸ் அனலைஸ் பண்ணி பார்த்தா பாதிக்கு மேல நாங்க ஜெயிக்கிறோம். இப்ப ஆம் ஆத்மிக்கு கொடுத்தா நஷ்டம் தான் வரும், எனவே ஆம் ஆத்மி எங்க கூட்டணியில இல்லைன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அதாவது எதிர்கட்சிகள் ஒற்றுமைங்கிறது ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள இந்த நிலைமை. ஏன்னா லோக்கல் பாலிடிக்ஸ், ஹரியானா மாநில காங்கிரஸ் கட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல, அதுக்கு ஒரு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும்ல, அப்ப தனியா நின்று ஜெயிச்சிடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. தவறாகவும் முடியலாம் அது. ஆனா எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, எதிர்கட்சிகள் ஒற்றுமைன்னு நம்ம சொல்றோமே தவிர அது நிஜமா எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுங்கிறதெல்லாம் சந்தேகம் தான்.
இப்ப நிதிஷ்குமார் அவர்கள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் இவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட்கள்ல ஆஹ் பூர்த்தி செய்யறதுக்கு மத்திய அரசுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குன்னு பாக்குறீங்க சார்?
மத்திய அரசு அவங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கொடுக்க முடியாதுங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா மத்திய அரசு பல்வேறு பிரச்சனைகள் நோக்கி போகுது, அது வந்து இந்த பாலிடிக்ஸ்ல எதிரொலிக்கலாம். இப்போ சில்வர் ஸ்கேம் அதுதான் இப்ப பெரிய அளவுக்கு எடுபடுது, பெரிய அளவுக்கு அடிபடுது. சில்வர் ஸ்கேம்னா என்னன்னா, நம்ம சில்வர் மாதிரியான மெட்டலை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சதவீத டியூட்டி போட்டோம், அதாவது வரி.
இப்ப அதை வந்து ஜீரோவா குறைச்சிட்டாங்க. ஆனா அதுக்கான ஸ்கீம்ல வந்து கிஃப்ட்டுங்கிற ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்து கிஃப்ட் சிட்டி ஸ்கீம்னு அதுக்கு பேரு. இது வழியா இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே இம்போர்ட் ஏரியா காந்தி நகர், குஜராத் காந்தி நகர் மட்டும்தான் அப்படின்னு டிசைட் பண்ணி பிரைவேட் ஏஜென்சிக்கு கொடுத்துருக்கு. அதாவது private agency country of origin U A E, Dubai மாதிரியான யுஏஇ, அதாவது அரபிய நாடுகள், அங்கேருந்து வந்து எந்த நாட்டிலேருந்து வருதுங்கிற அந்த விஷயத்தை மட்டும் சொல்லி டியூட்டி இல்லாம இம்போர்ட் பண்ணலாம் என்கிற ஒரு தளர்வு. இது போன தேர்தலுக்கு முன்பாக இந்த தளர்வு அறிவிக்கப்பட்டது. இப்போ பெரிய அளவுக்கு அது ஒரு ஸ்கேமா மாறி இருக்கு. இருநூத்தி சொச்சம் சதவீதம் வந்து திடீர்னு இம்போர்ட் கூடி இருக்கு, சில்வர் இம்போர்ட். இதே மாதிரியான பெனிஃபிட்டை கேட்டு நிதி அமைச்சகத்துக்கு கீழே இருக்கிற நம்மளோட நேஷனலிஸ்ட் பேங்க்ஸ் கேட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்கல. தனிநபர்களுக்கு மத்திய அரசாங்கம் அலோவ் பண்ணியிருக்கு. நாளைக்கு இது வந்து கோல்டுக்கும் வருமோ என்று பயப்படுகிறார்கள். இந்த சில்வர் ஸ்கேம் வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும் என்பது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, ரஷ்யாவுக்கு போய் மோடி அவர்கள் பழைய காலாவதியான ஆயுதங்களை வந்து இந்தியாவுக்கு பர்ச்சேஸ் பண்ண போறாங்க, இது ஒரு பெரிய ஸ்கேமா வரும், இது எல்லாமே பட்ஜெட் கூட்டத்தொடர்ல எதிரொலிக்கும். அப்படி எதிரொலிக்கும் போது நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்களோட ஸ்டாண்டு இதுல என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியல. சில்வர் ஸ்கேம் வந்து இப்போதைக்கு அது ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸோட புள்ளி விவரத்தோட அது வெளியில வந்துகிட்டே இருக்குங்க. பத்திரிகைகள், ஆங்கில பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ் பத்திரிகைகள்ல வர ஆரம்பிச்சிடும். ஆயுத விவகாரம் இன்னும் இது வரைக்கும் வெளியில வரல. ஆனா எல்லாமே பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்னாடி நடைபெறுகிற விஷயமா இருக்கு. பதிமூணாம் தேதி இந்தியா முழுவதும் நடந்த இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்துடும். இது எல்லாமே வந்து உடனடியாக வர இருக்கிற நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர்ல பெரிய அளவுக்கு எதிரொலித்து அந்த கூட்டத்தொடரை வந்து கலக்கி எடுக்கும். அது வந்து மோடி அரசுக்கு தலைவலியாக மாறும். இப்படியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.